ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் இல்லாத ஒரு வெரைட்டி கொஞ்சம் பெரிய பழமாக வரும்.
The stars align,
அதான் இப்போ கொஞ்சம் பழுத்து இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அது என்னன்னா கொஞ்சம் நல்லா பழுத்துட்டு அதான் நம்ம வெட்ட போகிறோம். வெட்டி உள்ளாடி வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். நமக்கு இதுக்கு முன்னாடி இந்த காய் கிடச்சதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, பழுத்தா உள்ளாடி கட் பண்ணால் கருப்பு கலரில் இருந்துச்சு. கருப்புனா ஃபுல்லாக கருப்பாக இருக்காது, அது ஒரு மாதிரி டேமேஜான கருப்பாக இருக்கும் இல்லை, அந்த மாதிரி கருப்பாக இருந்துச்சு. சரி, நம்ம இந்த காய் எப்படி இருக்கு நம்ம கட் பண்ணி பார்க்கலாம்.
and dance in the stardust gentle flow.
பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க.
We're weightless and free in a world of wonders. Just you and me, lost in the moment. Our spirits
பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. ஆனால் இது என்னன்னா முள் இல்லை, எந்த ஒரு முள்ளுமே இல்லை. நம்மக்கிட்ட இருக்க எல்லாமே இதில் முள் இருக்கும். இந்த இலைகளில், செடியோட இலைகளில், கிரீடத்தில் எல்லாத்துலேயுமே முள் இருக்கும். ஆனால் இந்த வெரைட்டியில் வந்து முள் இருக்காது. ஆனால் அதில் பெருசாக வரும். இதை விடையும் பெருசாக வரும். இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, இதை விடையும் பெருசாக வரும்.
leave our cares behind. In the midnight
இதை நம்ம வீட்டில் போயிட்டு கட் பண்ணி பார்க்கலாம். இங்கே இருந்து கட் பண்ணால் வீட்டுக்கு கொண்டு போக முடியாது, அதனால வீட்டில் போயிட்டு கட் பண்ணி பார்க்கலாம். இது மேக்சிமம் ஜூஸுக்காக தான் பயன்படுது.
painted with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight.
இப்போ நம்ம இதை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த காயை நம்ம கட் பண்ண போகிறோம்.
And dance in the stardust gentle flow. Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you and me, lost in the moment. Our spirits ignite as we twirl in the magic of the cosmic light. Among constellations we'll find our way. Through the celestial symphony we'll sway. With every step we leave our cares behind. In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine. Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight. We'll let go of all that we know and dance in the stardust gentle
இப்போ நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். ஆனால் இது கட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கு. நம்ம முன்னாடி நம்ம நார்மலாக இருக்க காய்களெல்லாம் கட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஆனால் இது தோலை கட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக வருது. இதோட டேஸ்ட் நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது, எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. இனிமேல் நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இப்போ நம்ம தோலெல்லாம் கிளியராக எடுத்துட்டோம். ஒவ்வொருத்தருக்கும் இந்த கருப்பு கருப்பா தெரியுதுல கண்ணு கண்ணு மாதிரி, இது வந்து செட் ஆகாது, ஒவ்வொருத்தருக்கும் செட் ஆகும். இதை நம்ம கட் பண்ணும் போதே தண்ணி மாதிரி வந்துகிட்டே இருக்கு, ஜூஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. அதனாலதான் இந்த ஜூஸுக்கு பயன்படுத்துறாங்க போல இருக்கு. இந்த இடம்லாம் ஃபுல்லா தண்ணி தான், ஜூஸ் தான். பாத்தீங்களா?
With every step we leave our cares behind. In the midnight
சரி, இப்போ நம்ம கட் பண்ணலாம். கட் பண்ணி சின்ன சின்ன பீஸா மாத்த போறோம்.
we lose
எல்லாத்தையுமே ஜூஸ் அடிக்க வேண்டாம், கொஞ்சம் மட்டும் ஜூஸ் அடிக்கலாம். ஏன்னா நம்ம இது எப்படி இருக்குன்னு நம்ம தெரியாதுல்ல, அதனால கொஞ்சம் மட்டும் எடுத்து ஜூஸ் அடிப்போம்.
dreams, we're chasing the echoes of silent Caught in the spell of the cosmic night, bloom in the pale moonlight.
பாத்தீங்களா எவ்வளவு ஜூஸ் வந்துகிட்டே இருக்குன்னு பாருங்க. அவ்வளவு ஜூஸ் இருக்குள்ள.
We'll let go of all that we know and dance in the stardust gentle
இதுக்கு முன்னாடி எங்களுக்கு கிடைச்ச பழங்கள் எல்லாமே உள்ளாடி இந்த இடம் எல்லாம் டேமேஜ் ஆகி கருப்பு கலர்ல இருக்கும். ஆனா இது வந்து நல்லா தான் இருக்கு, உள்ளாடி சூப்பரா இருக்கு. அது வந்து கருப்பு கலர்ல டேமேஜ் ஆன மாதிரி இருக்கும். அதனால நாங்க எடுக்க யூஸ் பண்ணவே இல்லை, தூக்கி போட்டுட்டோம்.
ignite. As we twirl in the magic of the cosmic light.
இப்போ லைட்டா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
Find a way through the celestial symphony we'll sway. With every step we leave our cares behind.
கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கு, கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கு.
Midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
ரொம்ப புளிப்புன்னு சொல்றதுக்கு இல்ல, கொஞ்சம் இனிப்பு இருக்கு.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
ஆனா என்னன்னா இப்படி ஒரு சின்ன பீஸ்லயே நிறைய ஜூஸ் இருக்கு.
In the spell of the cosmic night, fantasies bloom in the pale moonlight.
ஒரு சின்ன பீஸை விட்டு நம்ம வாயில போட்டு சாப்பிட்டோம்னா அப்படியே ஜூஸா வடியுது.
We'll let go of all that we know and dance in the stardust gentle flow. Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you and me, lost
இதோட ஸ்மெல் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு புளிப்பு சுவை இருந்தா எப்படி இருக்கும், நல்ல புளிப்பா இருந்தா ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும் இல்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அந்த அளவெல்லாம் புளிப்பு இல்ல. புளிப்பு இருக்கு, நான் கொஞ்சம் ஓரளவு தான் இருக்கு. நிறைய இனிப்பு இருக்கு.
Through the celestial symphony we'll sway. With every step we leave our
லைட்டா ஒரு புளிப்பும் நிறைய இனிப்பும் நல்லா இருக்கு. இப்ப நம்ம பாதி தான் எடுத்திருக்கோம். அந்த பாதியை மட்டும் ஜூஸ் அடிச்சுக்கலாம். அதை வந்து பார்த்துட்டு தான் அடிக்கணும். நாங்க பிளான் பண்ணதுல ஒரு விஷயம் மட்டும் மிஸ் ஆயிட்டு, என்னன்னா இது வெயிட் செக் பண்ணலாம்னு நினைச்சோம். ஆனா அதுக்கு முன்னாடி கட் பண்ணிட்டோம். இது வெயிட் எப்படி ஒரு 4 கிலோக்கு மேல வரும், 4-5 கிலோ பக்கம் வரும். அந்த அளவு வெயிட் இருந்துச்சு. இன்னும் பெருசானதே இருக்கும், இதை விட நல்ல பெருசானதே இருக்கும். இது வரைக்கும் நான் வெயிட் செக் பண்ணல. ஆனா செக் பண்ண வேண்டியது, ஆனா கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு. அடுத்த விட அதை கிடைக்கும் போது நம்ம கொஞ்சம் வெயிட் செக் பண்ணலாம். இப்ப நம்ம ஜூஸ் அடிச்சு எடுத்துட்டோம். இதை பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா கரும்பு ஜூஸ் மாதிரி தான் இருக்கு. ஆனா இதுல எதுவுமே மிக்ஸ் பண்ணல, சீனியோ இந்த எந்த ஒரு இனிப்பை கூட்டுறதுக்கு எதுவுமே நம்ம மிக்ஸ் பண்ணல. அதோட ஒரிஜினல் தான் இருக்கு. ஆனா நல்ல டேஸ்டா தான் இருக்கு. அந்த புளிப்பு கொஞ்சமே இல்ல, இனிப்பா தான் இருக்கு. நல்லா இருக்கு,
Among constellations
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இதை நாங்க என்ன பண்ணோம், மிக்சியில அடிச்சு இதை அரிச்சு எடுத்திருக்கோம். அதனால கொஞ்சம் நல்லா இருக்கு.
every step
நீங்க அதை அரிச்சாம வடிகட்டாம எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி அழகா குடிக்க முடியாது.
in the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
ஸ்பூன்ல எடுத்து எடுத்து குடிக்கிற மாதிரி இருக்கும். இப்ப எங்க ஊர்ல நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு இன்னைக்கு.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
கொஞ்ச நாளாவே மழை தான், இன்னைக்கு கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
Caught in the spell of the cosmic night, fantasy.
நீங்களும் pineapple இந்த மாதிரி ஜூஸ் அடிச்சு குடிங்க, சூப்பரா இருக்கும். ஹெல்த்துக்கும் நல்லதுதான் இது.